ஹாய் காய்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மாங்காய் சம்மந்தி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இந்த மாங்காய் சம்மந்தியை நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இந்த மாங்காய் சீசன் இருக்கும்போதே நம்ம ஏதாச்சும் ட்ரை பண்ணலான்னு யோசிக்கும்போது தான் சரி ஓகே இதை ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு இதை நான் இப்போ ட்ரை பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த டேஸ்ட் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் சாப்பாட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படியேவும் நீங்கள் சாப்பிட்டு பார்க்கலாம். டேஸ்ட்டு உண்மையிலேயே சூப்பராக இருந்ததுங்க. மாங்காவை பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சம் சின்ன வெங்காயம் உளிச்சு வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா மாங்காயை நம்ம கட் பண்ணிட்டோம். அடுத்தது சின்ன வெங்காயமும் உளிச்சு வச்சிட்டோம். கொஞ்சமாக தேங்காய், ஒரு 2 பச்சை மிளகாய், இது மட்டும் போதுங்க. இப்போ ஒரு சூப்பரான மாங்காய் சம்மந்தியை ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச மாங்காய், தேங்காய், வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சம் தூளுப்பு இதை சேர்த்து அரைச்சிடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மாங்காய் சம்மந்தி ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாட்டுக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள்.